தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பங்குனி மாதத்தோட தேய்பிறை பிரதோஷம், வியாழக்கிழமை 27/3/2025. இந்த பிரதோஷமானது வியாழக்கிழமை வந்திருப்பதால் இதை வந்து நம்ம குபேர பிரதோஷம் அல்லது குருவார பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நாளில் இந்த பிரதோஷத்தை நம்ம வீட்டில் எப்படி எளிமையான வழியில் நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு நாள் நம்ம யார் யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை நம்ம அவசியம் வழிபடணும். அதோடு சேர்த்து குபேரரையும் குரு பகவானையும் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. பொதுவாக பிரதோஷம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். முடிந்தவர்கள் இன்னைக்கு வந்து சிவபெருமானுக்கு உரிய அபிஷேக பொருட்கள், அர்ச்சனைக்குரிய மலர்கள், இவை எல்லாவற்றையும் நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. அப்படி இல்லாதவங்க வீட்டில் இருந்தே அந்த பிரதோஷ காலத்தில் 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரதோஷ வேலையில் சிவபெருமானை நீங்கள் மனதார நினைத்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சராட்சர மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று குபேரரை வழிபாடு செய்யலாம். நம்முடைய பணப்பிரச்சனை தீர்வதற்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பான நிலை ஏற்படுவதற்கும் ஒவ்வொரு வியாழனும் நம்ம குரு பகவானை வழிபடுவது நல்லது. அதிலும் இது வந்து தேய்பிறை வியாழன் அப்படிங்கிறதால பணத்தடை, பணம் நம்ம கையில் வருவதற்கு இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்குவதற்கு இந்த நாளை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல குருவருள் கிடைப்பதற்கும் இந்த நாள் உகந்த நாள். பசங்க நல்லா படிக்கணும், அவங்க வந்து நல்ல மார்க் எடுக்கணும், ஞாபக மறதிலாம் அவங்களுக்கு இருக்கக்கூடாது, புத்தி கூர்மையாக இருக்கணும், பதட்டம் அடையக்கூடாது, தெளிவாக பதில் அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நகை சேருவதில் தடை இருக்குதுன்னா அந்த தடைகள் நீங்கவும், திருமண தடை, குழந்தை பேறு தடை, தொழிலில் வந்து அபிவிருத்தி இல்லை, கொஞ்சம் மந்தமாக இருக்குது, தொழிலில் வந்து லாபம் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த நாளில் அந்த தடைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த 3 பேருக்கும் ஏற்ற ஒரு தீப வழிபாடு என்ன நம்ம வீட்டில இருந்தே செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நாள், அதாவது குபேர பூஜை செய்யும் பொழுது நீங்கள் நிச்சயமாக பச்சை நிற குங்குமத்தை உங்கள் நெற்றியில் இட்டுக்கிட்டு குபேர பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வந்து நீங்கள் பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க மஞ்சள் நிற பூக்கள், அதை மாதிரி மஞ்சள் நிற வஸ்திரம், அதே போல் எலுமிச்சை சாதம், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சை சாதத்தை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக மாலை நேரத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலுக்கு கொடுத்துட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு இனிப்பு லட்டோ அல்லது எலுமிச்சை சாதமோ நீங்கள் பிரசாதமாக தாராளமாக தரலாம். குரு பகவானால் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இப்படி நம்ம செய்வதன் மூலமாக நிச்சயமாக தீர்ந்துடும். இன்னைக்கு நம்ம சிவபெருமானோட ஒரு அம்சமான ஐஸ்வர்யேஸ்வரர் அவரை தான் நம்ம இப்போ இன்னைக்கு வழிபாடு செய்ய போகிறோம். ஏன்னா அவருடைய பேர்லேயே ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது நிறைந்திருக்குது. ஸோ அவருக்கான வழிபாட்டை இப்போ பார்க்கலாம். நமக்கு இன்று மாலை தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. பித்தளையோ வெள்ளியோ அல்லது செம்போ ஏதாவது ஒரு உலோகத்தால் தட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் வேண்டாம். அல்லது நீங்கள் மண் தட்டோ அல்லது இதுக்கு என்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வாழை இலை கூட ரவுண்டாக கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து நம்ம வைக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் 27 எண்ணிக்கையில் உள்ள கொண்டை கடலை, ஒரு வில்வ இலை ஒன்று கிடைச்சதுன்னா கூட போதும். வில்வம் கிடைச்சதுன்னா நீங்கள் வைங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் அதற்காக சிரமப்பட வேண்டாம். வெறும் கொண்டை கடலை மட்டும் வச்சு நீங்கள் ஏற்றலாம். அது கூட மண் அகல், பச்சை நிற திரிநூல். எல்லாருக்குமே வந்து தெரியும், நம்ம வீட்டில் எந்தெந்த திரிநூல் என்னென்னைக்கு போட்டு தீபம் ஏற்றணும்னு நான் ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவோட லிங்க்கையும் தரேன். இந்த கிழமையில் இந்த திரிநூல் போட்டு ஏற்றுவதனால் நம்மளுக்கு என்னென்ன பலன் அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். பச்சை நிற திரிநூல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம நெய் விட்டு ஏற்ற போகிறோம். ஏன் வந்து நம்ம இந்த பொருள்களை எல்லாம் பயன்படுத்துகிறோம் இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொண்டைக்கடலை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய தானியம், வில்வ இலை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய ஒரு இலை, பச்சை நிற திரிநூல் அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய ஒரு நிறம். இதில் நெய் வந்து மகாலட்சுமியின் அம்சம். ஸோ எல்லா தெய்வங்களுக்கும், அதாவது இன்றைய தினத்தில் நம்ம வழிபட வேண்டிய அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய பொருளை வைத்து நம்ம இந்த ஒரு தீபத்தை 4:30லேருந்து 6, 6 வந்து பிரதோஷ காலம், அதுலேயும் நீங்கள் ஏற்றலாம். அல்லது 6லேருந்து 8:30 மணி வரைக்கும் உங்களுக்கு குபேர காலம் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஏற்றலாம். அல்லது 8 to 9 குரு ஹோரை இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஏற்றலாம். ஆக மொத்தம் 4:30லேருந்து 9 மணி வரைக்கும் நீங்கள் ஏற்றுறது நல்லது. அப்படி இல்லைங்க, நான் நைட்டு 10 மணிக்கு தான் இந்த பதிவை பார்த்தேன், நான் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஏற்றுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் ஏற்றுவது இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு தட்டு மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் வந்து இதை செய்யணும், அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 27 கொண்டை கடலையே தனியாக நீங்கள் வச்சுக்கோங்க. வெறும் தட்டை மட்டும் இங்கே வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு கொண்டை கடலையாக இந்த தட்டில் வைக்கும்பொழுது சொல்ல வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படின்ட்டு நீங்கள் ஒவ்வொரு கொண்டைக்கடலை வைக்கும் பொழுதும் அந்த சக்தி வாய்ந்த அனைத்து ஐஸ்வர்யங்களையும் நமக்கு அள்ளித்தரக்கூடிய அந்த ஐஸ்வர்யேஸ்வரர் மந்திரத்தை நீங்கள் அந்த ஒரு நாமத்தை உச்சரிங்க. ஐஸ்வர்யேஸ்வரர் எப்படி இருப்பாருன்னா, அவர் கைகள்லேருந்து அப்படியே செல்வம் கொட்டும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் சைட்லேயும் படம் அட்டாச் பண்ணுறேன். அவரை நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் ஏற்றலாம். இதற்கு நடுவில் நீங்கள் இந்த தீபத்தை வச்சிடுங்க. இந்த தீபமானது வடக்கு முகமாக நோக்கி எரிய வேண்டும். பக்கத்தில் இந்த வில்வ இலை ஒன்று, மஞ்சள் நிற பூக்கள் சாமந்தி கிடச்சிதுன்னா நீங்கள் அதையும் வைக்கலாம். அதை வச்சுட்டு நீங்கள் குபேரரை நல்ல மனதார வேண்டிக்கோங்க. ஏன்னா சிவபெருமானோட நெருங்கிய நண்பர் குபேரர். குபேரர் ஒரு முறை செல்வத்தெல்லாம் இழந்து இருக்கும்போது சிவபெருமான் தான் அவருக்கு நல்ல முறையில் வழிகாட்டி, நீ நெல்லி மரங்களை வளர்த்து வா, பராமரித்து வா, நெல்லி மரங்கள் வளர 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 உன்னுடைய செல்வங்களும் வளரும் அப்படின்ட்டு அவர் வந்து வழிகாட்டினார். திரும்ப அவர் இழந்த செல்வங்களை எல்லாம் குபேரர் திரும்ப பெற்றார். அதனால் நம்ம நெய் விட்டு ரொம்ப அழகாக இந்த தீபத்தை ஏற்றிடலாம். முடிஞ்சால் ஏதாவது நெய்வேத்தியம் வந்து நீங்கள் வைக்கலாம். இந்த கொண்டைக்கடலையே கொஞ்சம் வேக வைத்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு படிக்கிற பசங்க எல்லாருமே அதை வந்து பகிர்ந்து உண்ணலாங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகாக இந்த தீபத்தை நெய் விட்டு ஏற்றியாச்சு. இப்போது நீங்கள் வந்து குபேரர், குரு பகவான், சிவபெருமான் எல்லாரையுமே இந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த தீபமானது ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் எரிந்தால் நல்லது. அல்லது குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது எரியணும். அசைவம்லாம் சாப்பிட்ருக்கக்கூடாது. அதை மாதிரி எந்த தீட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஆண்கள் அல்லது பெண்கள் 2 பேருமே செய்யலாம். நான் மஞ்சள் நிற பூ ஒன்று வச்சுருக்கிறேன், வில்வ இலை வச்சுருக்கிறேன். மறுநாள் இந்த வில்வ இலையை எடுத்து உங்களுடைய மணி பர்ஸ்லேயோ அல்லது பீரோவிலையோ பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ நீங்கள் வைக்கலாம். இந்த கொண்டை கடலைகளை நம்ம வந்து பறவைகளுக்கு உணவாக வைக்கலாம், அல்லது நம்ம சமைச்சு நம்மளே பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்தலாம். அது ஒவ்வொருத்தரோட விருப்பம். ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. மஞ்சள் நிற பூ காஞ்சதும் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இது மாதிரி நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து தடைகளும் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.